கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் கடகராசி நேயர்களுக்கு நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வாக ஐந்து கிரகநிலைகள் ராசியின் அதிபதியான சந்திரன் உட்பட மொத்தமாக ஐந்து கிரகநிலைகள் இணைந்து சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை வலுவாக பார்க்க போகின்றன ஐந்து கிரகநிலைகளும் ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களையும் திருப்பங்களையும் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே நிச்சயமாக தவறவிடாமல் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்வது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஐந்து கிரகங்கள் மிக வலுவாக ஒன்றிணைந்திருக்கும் இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யப்போகிறது போகிறது இந்த ஐந்து கிரகமும் அடுத்தடுத்து பல மாறுதலை சந்திக்க இருக்கின்றன அதிலும் குறிப்பாக சந்திரன் உடனடியாகவே மாறுதலை சந்திக்கிறார் அதற்கு பிறகு மற்ற கிரகநிலைகள் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு கும்ப ராசிக்கு மாறுகின்றன இப்படிப்பட்ட சூழலில் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது அது மட்டுமல்லாது அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது யார் நினைத்தாலும் உறுதியாகவே தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு ஏனென்றால் சனியின் ஆட்சி வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய இந்த ஐந்து கிரக நிலைகளும் அப்படிப்பட்ட மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றி பாருங்க எனவே நீங்கள் நினைப்பதை விட மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி எளிதில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் அதே போன்று புதன் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நேரமாக பார்க்கப்படுகிறது மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பல சங்கடங்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கி சிறப்பான மாற்றத்தை சந்திக்கும் நேரமாக இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார் அதோடு மட்டுமல்லாது சுக்கரனும் இங்கு வலுவாக வெற்றிருக்கிறார் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கரன் புதன் ஆகிய மூன்று நிலைகளும் ஒன்றிணைந்து தனியின் ஆட்சி வீட்டில் வலுவாக சஞ்சரிப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ்வதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே இருக்கிறது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஒக்கூட்டு கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வளம் வரக்கூடிய வேளையில் ஏற்படுத்த அது மட்டுமல்லாது அமாவாசை முடிந்ததற்கு பிறகு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் சந்திரனும் அங்கு இணைந்திருக்கிறார் சந்திரன் மிக விரைவில் புரிதமாக அந்த இடத்தை விட்டு மாறுகிறாருங்க சனியின் ஆட்சி வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்குள் நுழையப் போகிறார் அதைத் தொடர்ந்து மீனம் மேசம் என பல இடங்களில் வரப்போகிறார் இருந்தாலும் ஐந்து கிரகங்களில் ஒன்றாக சந்திரனும் இணைந்திருப்பது சனியின் ஆட்சி வீட்டை வலுப்படுத்துவது பல அதிரடியான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த நான்கு கிரகநிலைகளைத் தவிர ஐந்தாவதாக மிக முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கிறார் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது விரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாய் அங்கு உச்சபலம் பெற்றிருப்பதால் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய வேளையில் அவர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்று வலம் வரும் வேலை என்பது பல சிரமங்களை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத்தரும் ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறது எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஏனென்றால் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கும் இந்த வேலை என்பது உறுதியாகவே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாயால் அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிச்சயமாக உண்டு கடன் சுமை குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்க கூடிய பல இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும் சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் வெற்றி வாய்ப்பை இந்த ஏற்படுத்தி கொடுப்பதால் பொன்னான தருணமாகவும் அற்புதமான நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபலம் பெற்றிருக்கும் செவ்வாயுடன் இணைந்திருக்கும் கிரகநிலைகளும் பொருந்திய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்க கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது அதோடு மட்டுமல்லாது ஒன்றிணைந்து அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இதே அமைப்பில் குரு பகவான் மிக வலுவாக மிதுனராசியில் வளமறுகிறாரங்க மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற போகிறார் குரு பகவான் எனவே குருவின் அமைப்பு துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு பல நல்ல வாய்ப்புகளை இந்த வேலையில் உருவாக்கி கொடுக்க போகிறது சனி பகவான் மீன ராசியில் குருவின் ஆட்சி வீட்டில் வளம்பறுகிறார் திருக்கணிதத்தின்படி வாக்கியத்தின்படியும் முழுமையாக மிக விரைவில் அமரப்போகிறார் எனவே அணியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் வளம் வருவதால் பல நல்ல மாற்றங்கள் உண்டு நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து விரைவாக முன்னேற்றத்திற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது எனவே தான் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்திருக்கும் இந்த வேளையில் அடிஸ்ட போவது உறுதி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தானாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரன் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் அதை தொடர்ந்து வளர்புரை சந்திரனாக வளர்ச்சி அடைய போகிறார் எனவேதான் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சந்திரன் வளர்புரை சந்திரனாக மாறுவதால் பல நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது அதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடமாக இருப்பதால் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரிய அளவுல தடையின்றி பூர்த்தி ஆவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு அதோடு மட்டுமல்லாது தொடர்ந்து பல தடைகள் நெருக்கடிகள் என சந்தித்து வந்த சூழலில் அவற்றை விலக்கி நன்மை நிறைவாக சந்திக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது அதோடு மட்டுமல்லாது காரண காரியமின்றி மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்றவை அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பல புதிய திருப்பங்கள் விரைவாகவே மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது வருமானம் நிச்சயமாக திருப்திகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு நீங்களே வியக்கத்தக்க பல வகையில் அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது கலைத்துறையில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் செல்வாக்கு பல மடங்கு உயரக்கூடிய வகையிலும் நல்ல பல அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கனகச்சிதமாக கிடைக்க போகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய காரிய தடை சிக்கல் சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றி கொள்ள முடியும் மேலும் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகளையும் திட்டங்களையும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு யார் நினைத்தாலும் தவிர்க்க முடியாது மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கும்